Hey hi friends, same parking. இதான் வேளாங்கண்ணி கொடிமரம்.
நம்பிக்கையோட கட்டுக்க.
சென்னைக்கு போக வேண்டியது தான். Room check out. எவ்வளோ இந்த மோர் ரொம்ப தண்ணியா சாமி. பறவை சந்தை, காய்கறி வாங்குறோம். இளநீ பிரேக், காஃபி பிரேக்கு. ஒரு சின்ன ரவுண்டு. ஹாய் சொல்லுங்க அப்படியே. Anna Nagar bun man shop. Zam zam biryani வந்துருக்கு. Hey hi friends, good morning, welcome to day 5. இன்றைக்கி வந்து நாங்கள் சர்ச் போகிறோம், கிளம்பியாச்சு. இன்றைக்கி சென்னை கிளம்ப போகிறோம். சர்ச் மார்னிங் மாஸ் முடிச்சுட்டு அப்படியே ஊருக்கு கிளம்புறதா. Same parking, same morning mass. சரி, நான் மாஸ்க் போயிட்டு அப்புறம் வர ஃபேமிலியில் இருக்க எல்லாருக்காகவும் மாஸ் வைக்க போயிட்டுருக்கேன். மாஸ் வைக்கலான்னு போனேன், பட் அந்த இடம் இன்னும் திறக்கலை. 9 o'clock மேலே திறக்கும் போல இருக்குது. இப்போ கொடிமரத்துக்கு போயிட்டுருக்கோம். இதை வேண்டுதலை கட்டு போகலாம் கொடிமரத்தில். இதான் வேளாங்கண்ணி கொடிமரம். கட்டல.
வாங்கி வந்துடவா?
ஆமாம், டாலர், சின்ன டாலர் மாதிரி.
வாங்கி பாருங்க.
மொத்தம் 8 பேர் வேலை செய்கிறாங்க. நவீன் ஃபேமிலி 3, சரவணா 1, 8 11 12 சின்ன டாலர் ஆயிடுச்சு.
டாலர் இருக்காப்போ?
ஏதோ சித்தி வாங்க வந்திருக்காங்க.
சின்னது போதும் சார்.
போதுங்களா? எத்தனை வேணுமா? ஒன்று போதுமா?
நாலு கொடுங்க.
நாலு அஞ்சா கொடுத்துருங்களா? ஒன்று 10 ரூபா.
நீங்க கட்டணும். நாலு கொடுங்க.
நாலு போதுங்களா?
கம்பெனியில் இருக்கவங்களுக்கு சின்ன டாலர் வாங்கியிருக்கேன். அப்புறம் எண்ணெய் வாங்க போகிறோம். இப்போ ஆயில், இங்கே தான் அந்த ஆயில் வாங்கலாம். ஆயில் வாங்க போகிறேன். ஆயில் வாங்கியாச்சு, எண்ணெய் வாங்கியாச்சு. கம்பெனி கொலீக்ஸுக்கு சின்ன டாலர் வாங்கியாச்சு. இதுவும் கம்பெனி கொலீக்ஸ் தான் ஆயிலும். ஆ
கிட்ட வா. நம்பிக்கையோட கட்டு கம்மி. வீட்டுக்காரர் நல்லபடியாக வரும். அப்படி வா.
ஃபேமிலிக்கு மாசு இஷ்டம். அங்கே ஒரு நல்ல பெரிய க்யூ இருந்துச்சு, அதை வீடியோ எடுக்க முடியல. ஸோ அங்கே இப்போ கார் எடுத்துக்கிட்டு ரூம் போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாங்க, கிளம்ப வேண்டியது தான். ஸோ அதான் இனிமேல். ஸோ நாங்கள் ரூமில் போய் மீட் பண்ணுறேன். எல்லா பொருத்தனை, எல்லா வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றியாச்சு. இனிமேல் சென்னைக்கு போக வேண்டியது தான். இதோட அடுத்த வருஷம் தான் வேளாங்கண்ணிக்கு. இந்த விளாக் முடியல, வீட்டுக்கு போகிற வரைக்கும் இந்த விளாக் தரும். ரூம் செக் அவுட் பண்ணிக்கிறோம். செக் அவுட் பண்ணியாச்சு. இதில் அடுத்த வருஷம் வருவோம். சிறப்பாக சந்தோஷமாக வந்ததுக்கு எல்லாமே சூப்பராக ஃபுல்ஃபில் ஆகிடுச்சு. இப்போ கிளம்ப வேண்டியது தான் ஊருக்கு, டுவர்ட்ஸ் சென்னை. சரி, நான் அப்படியே போகிற வழியில மீட் பண்ணுறோம். சொல்ல இவங்க நிறைய கண்ணன் கொடுப்பாங்கன்னு. இப்போ ஏடிஎம்ல காசு எடுத்து மோர் வாங்கணுமா, மாங்காய் வாங்கணுமா, ஒரே ஷாப்பிங் தான் இருப்பாங்க. வீடு போய் சேர்ற வரைக்கும் ஷாப்பிங் நிறுத்த மாட்டாங்க. ஷாப்பிங் தான், ஷாப்பிங் தான். இது எவ்வளோ?
70 ரூபா, 60 ரூபா கொடுங்க.
50 ரூபா வேணுங்க. 50 ரூபா தான் வாங்கினாங்க. நேற்று 50 ரூபா வாங்கிட்டு போனோம். நேற்று மோர் ரொம்ப தண்ணி ஆச்சாமே சிச்சி சொன்னா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கப்பா, நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கு. 2 பாட்டில் கேட்டா. மோர் தயிராக வாங்கியாச்சு. எனக்கு மோர் வாங்கிறதுல ஒரு மோர் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அப்படியே கிளம்பலாம். இது வந்து பறவை என்ற கிராமத்தில் இங்கே தான் சந்தை போடுவாங்களாம். ஆனால் சந்தை வந்து காலையில் 7:30 மணிக்கே முடிஞ்சிடும். இங்கே ஆர்டினரி கடைங்க தான் இருக்குது. காலையில் டெய்லி 5 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் இங்கே சந்தை நடக்குமா, பறவை சந்தை. ஆனால் இப்போ வந்து பார்த்தா விலை வந்து சென்னை விலையும் இங்கே விலையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. சென்னையில் இன்றைக்கி பிக் பஜார்லேயே பார்த்தீங்கன்னா 90 ரூபா ஒரு கிலோ வெங்காயம்னா, இங்கே 80 ரூபா. சென்னையிலே 60 ரூபாய்க்கு கிடைக்கும். வேளாங்கண்ணில் போய் நம்ம சீப்பாக ஏதாவது எதிர்பார்க்க முடியுமா? வேளாங்கண்ணில் சீப்பாக எதுவுமே இருக்காது. இங்கே க்ரீன் லைட் இருக்குது. எனக்கு க்ரீன் லைட் இருக்குதா? க்ரீன் லைட்டு, க்ரீன் லைட் எரியுதுங்க. வேஸ்ட்டு. சின்ன காலையில் கல கல கலன்னு இருக்கும் போது இப்போ சந்தைலாம் இல்லை இல்லையா, அதான் ஆர்டினரியாக இருக்குது. Nothing very special. கடை அவ்வளோதான். அவங்க அப்பா கூட ஒரே குசியாட்டத்தில் இருக்கிறவர் நம்ம தலைவர் பிட்டா.
மாம்பழம் வாங்குறா, மாம்பழம் மாங்காய்லாம் ஷாப்பிங்.
வேணாம்மா, ரெண்டு போதுமா. ஏய், சாப்பிட்றதுக்கு ஆள் கிடையாது.
வச்சிருந்து சாப்பிடலாம், காயா இருக்கு.
இருக்கட்டும், பரவாயில்ல.
இது பாருங்க, இது வரும்போது அவங்க அப்பா கூட வரல. இப்போ அவங்க அப்பா கூட வந்தோன்னா ஒரே ஆள அட்டகாசம் பண்ணுறாரு. இன்னும் ஷாப்பிங் முடியல. சென்னையில் ரேட்டில் அதே ரேட்டு இங்கே வாங்குறான். நீங்கள் வாங்கிட்டு போய்டுவாங்க போய். வெங்காயம் தக்காளி காய்கறி வாங்குறான். என்ன அவளுக்கு ஒரு நினப்புனா, ஒரு எதிர்பார்ப்புனா, கிராமம் இங்கே வந்து இந்த கோயம்பேட்டில் வந்து எல்லாம் கலாசாயம் கொடுக்குறாங்க, அப்புறம் வந்து ஹைப்ரிட் வருது, அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப இயற்கையாக இருக்கும்னு நம்புகிறாங்க ரூபி எங்கள் சித்தி. அதே மாதிரி இருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ பறவை சந்தையில் சித்தி எல்லாத்தையும் வாங்கிட்டேன், எல்லா காய்கறி வாங்கியிருக்கா.
அவ்வளோதான். எத்தனை போட்டிருக்கீங்க பாருங்க.
அதை நான் சேர்ப்பேன், எழுதிடுவேன். கருவேப்பிலை உண்டா? கருவேப்பிலை.
ஆஹா, வேணும் வேணும்.
இங்கே 11 ஆயிடுச்சு. இன்னும் எங்கே போனான்னு தெரில. இதுதான் பண்ணுவாங்க. நீங்கள் இப்போ இவ்வளோ ஷாப்பிங் வச்சுக்கலாமா? நேற்று இருந்தால் கூட வாங்கிடலாம். அது அதில் ஊருக்கு போகிறேன் அன்றைக்கி போய் எரிச்சலாக இருக்கும். நான் இப்போ வண்டி ஆரம்பிச்சாலே இவங்கெல்லாம் பிரேக்லாம் போட்டு போகிறதுக்கு குறைஞ்சது 10 மணி ஆகும். இன்னும் டிலே பண்ணிட்டே போனால் எப்போனா ஊருக்கு, எப்போனா நாளைக்கு யார் ஆஃபீஸ் இருக்குங்க. இளநீ பிரேக் விட்டு தான் ஆகும்போது இளநீ பிரேக்கு எல்லாம் இளநீ குடிச்சுக்கிறாங்க.
ஏன்பா குடிப்பா?
இளநீ குடிச்சு முடிச்சாச்சு. இப்போ அடுத்த லஞ்ச் பிரேக். பாண்டிச்சேரியில் போய் லஞ்ச் சாப்பிடலாம். மணி இப்போ 12:45 ஆயிடுச்சு. பாண்டிச்சேரி போகிறது இன்னும் ஒரு 2 ஹவர் ஆகும் நினைக்கிறேன். 3 மணி தான் போவோம். லஞ்ச் ஒரு 3 மணி. காஃபி பிரேக்கு. செம்ம டயர்டாக காலையில் 10:30 மணிக்கு எடுத்துருப்போம் வண்டியை, இன்னும் ஓடிட்டு அது வண்டி. செம்ம டயர்டாக இருக்குது. இப்போ அங்கே ஒரு ஹோட்டல் காமிச்சேன்ல, செம்ம காமெடிங்க. என்ன ஆச்சுன்னா, பீட்டர் பீட்டர் காஃபி சொல்லிட்டேன்.
போடுறான். சரி, என்ன ஆச்சுன்னா அது ஒரு மலையாள ஹோட்டல் சரிங்களா, எனக்கு தெரியாது. நான் என்ன நினச்சேன்னா அது வந்து ஒரு முஸ்லீம் ஹோட்டல் நினச்சேன். biryani இருக்கான்னு கேட்டால் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. உள்ளே போனால் அது ஒரு மலையாள ஹோட்டலாம். அதுக்கப்புறம் biryani கொண்டாந்தான் பாருங்க. அதனால அது ஒரு மாதிரி நெய் சோறு மாதிரி கட்டி கை கீழே தொக்கு, கேரளா ஸ்டைல் biryani. அதை பார்த்தோன்னே வெக்ஸ் ஆயிடுச்சு. அதனால அங்கே விளாகே பண்ண மறந்துட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டோம்னா பசி ருசி அறியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ அடுத்த காஃபி பிரேக் தான், கடைசி பிரேக்கு. இதில் வீடு தான். கருப்பட்டி காஃபின்னு பார்த்தா இது கருப்பட்டி காஃபி கிடையாது. கருப்பட்டி காஃபின்னு போட்டு ஏமாத்துறானுங்க. இது வேறு ஏதோ இது. இது என்னுடைய இன்னொரு ஃபோனு. அந்த ஃபோனில் சுத்தமாக சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சு. ஸோ இந்த ஃபோனில் மைக் யூஸ் பண்ண முடியல. இது வந்து பேர் பண்ணணும், டைம் இல்லை. வீட்டுக்கு போய் என் ஃபேமிலி காத்துருக்குது. என் ஃபேமிலினா என் ஒய்ஃபு, என் பசங்க. எப்பயுமே அவங்க ஒரு கடை மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போ என் தங்கச்சி கூட நான் வேளாங்கண்ணி போகிறேன்னா தங்கச்சி ஃபேமிலியோட இந்த ட்ரிப்பை முடிச்சுட்டு காரு வந்து நாளைக்கு காலைல தான் எடுத்துப்பாங்க. அதுக்கு முன்னாடி அவங்கள ஒரு ரவுண்ட் கூப்பிட்டு போகணும். அவங்க ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்காங்க, என்னன்னு தெரில. ஸோ இந்த விளாக்ல அதுவும் கன்டினியூ ஆகும் டே 4ல். ஸோ இதோட இவங்களோட ட்ரிப் இதோட முடிச்சுக்கிறேன். இவங்களை போய் வீட்டில் இறக்கி விட்டு காலையிலேருந்து கார் ஓட்டுனது. இப்போ அவங்கள கூட்டு சுற்றணும் நைட் வரைக்கும். இதை நான் வீட்டுக்கு போயிட்டு நான் மீட் பண்ணேன். சிவா, நான் சொன்னேன் இல்லையா இந்த விளாக் இதோட முடியாதுன்னு. இதை பாருங்க, இவங்க எல்லாம் காலையிலேருந்து கார் ஓட்டிட்டு வரேன். 10:30 மணி வண்டி எடுத்தேன். இப்போ இவங்க ஒரு பயங்கரமான பிளான் போட்டு வச்சிருக்காங்க. பயங்கரமான கொஞ்சம் தூர தூரமாக கூப்பிட்டு போகிறாங்க. எனக்கு ஏற்கனவே செம்ம டயர்டு, என்ன ஆக போகிறேன்னு தெரில. இப்போ அந்த டியூட்டி முடிச்சு இந்த டியூட்டி ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ஃபேமிலி டியூட்டி ஏசி வரும். சரி, அப்படியே போயிட்டு என்ன பண்ணுறோம் அப்படியே காட்டுறாங்க. நான் ஒரு சின்ன ரவுண்டு, ஏன்னா அந்த கார்கார் நாளைக்கு காலைல தான் வரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ மிட் நைட் வரைக்கும் சுற்றி நிற்கலாம்னு பிளான். நான் காட்டுறேன். இந்த பிளான்லாம் போட்டு இந்த அம்மா தான். யாரும்மா நீ தான் போட்ட அந்த பிளான் வந்து சொல்லுமா. உன்னதாம்மா கூப்பிட்றேன். திரும்ப எட்டி பார்க்குறேன். இந்த பிளான்லாம் நீ தானே போட்ட? புருஷன் அங்கேருந்து வரானே, டயர்டாக இருப்பானே, ஒரு சமைச்சு வைப்போம் அதெல்லாம் இல்லை. வந்தோடனே கூப்பிட்டு கிளம்பிடுறீங்க.
எல்லாம் அங்க சமைச்சு இருக்கு ரெடியா.
சரியா?
chicken biryani.
Biryani எப்படி நான் சாப்பிட்றது? நான் ஆஃபீஸ் இருக்குது.
அளவா சாப்பிடு.
சாப்பிடணுமா? ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம மோகன் நம்ம விழாவில் வந்திருக்காரு. ஹாய் சொல்லுங்க அப்படியே. இப்போ அண்ணா நகர் bun man ஷாப்புக்கு வந்திருக்கோம். இங்கே பன்லாம் நான் சூப்பராக செய்வாங்க. அந்த bun செய்கிற காமிக்கிறேன்.
bun சாப்பிட போறோம். Bun butter jam. Bun butter jam வேற ஒருத்தவங்களுக்கு.
இதுதான் அந்த bun man ஷாப்பு. பன்லாம் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் தான் ஒரு இது. எல்லாம் ஃபேமிலியாக வந்துட்டாங்க.
என்ன வாப்பா கிட்ட வந்து தள்ளிக்கோங்க எல்லாரும் பசங்களா.
அடா அடா அடா, பார்க்கும்போதே நாக்கு ஊறுதே.
பார்க்கும்போதே நான்
சாக்லேட்டை சும்மா அள்ளி தெறிக்க விடுறாரு.
ஃபுல்லாக சாக்லேட் இருக்குல்ல?
ஒரு chocolate bun parcel.
One more parcel.
Wait wait.
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
ஆசமா இருக்கு, செம்ம சாக்லேட், வேற லெவல்.
இது வந்து ஒயிட் சாக்லேட். இந்த வாட்டி ஒயிட் சாக்லேட் சாப்பிடு.
White chocolate.
அப்படியா?
White chocolate.
Wow, செம்மல.
ரெண்டுமே அல்டிமேட்.
ஏ, காம்ப்ளிமெண்ட்ரி வாங்கிக்கோ, காம்ப்ளிமெண்ட்ரி ரோஸ்.
மம்மி, நீ சாப்பிடு குலோப் ஜானே. நான் தனியாக கேட்குறேன்.
இது பாருங்க, இது குலோப்ஜாமுன் bun, ஓகேவா? மேலே பார்த்து சாப்பிட முடியல. சின்னது.
ஏதோ வித்தியாசமா சுபா வந்து ட்ரை பண்றா.
டிஃப்ரெண்டா ஒரு சைடு, ஒரு சைடு white chocolate, ஒரு சைடு dark chocolate. ஜாதா சாக்லேட்.
இன்னொரு சைடு ஒயிட் சாக்லேட். நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறோம். ஜாதா ஜாதா.
Bun ஃபுல்லாக தின்னு முடிச்சுட்டு zam zam biryani வந்துருக்காங்க. அடுத்தது zam zam biryani, ஜம்ஜம் வாங்கிட்டு பார்சல் தான் சாப்பிடல, வாங்கிட்டு வீட்டுக்கு போக போகிறோம். என் பொண்ணு எப்படி பண்ணுறா பாருங்க, நியாயம் பண்ணுறான்.
என்ன டேஸ்ட்ல chocolate bun.
Bun man சூப்பராக இருந்துச்சா?
Bun man, ஆமா. அதுல அந்த ப்ரௌன் சாக்லேட்டுக்கு தான் நான் செம்ம ஃபேன் ஆயிட்டேன்.
ஆல்மோஸ்ட் எல்லா ஃபன்னும் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வேளாங்கண்ணி சீரீஸை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த சீரீஸ் உங்களெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஒரு நண்பர் எனக்கு கேட்டார், எப்போ வேளாங்கண்ணி சீரீஸ் போட போகிறீங்கன்னு. அவர் பாப்பார்னு நம்புகிறேன், அவர் லைக் பண்ணுவார்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கிரேஸ் என்டர்டைன்மெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? I come back in another series. Bye.